அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் என் ஆசினி சுதா. நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது ஆத்திச்சூடியும் அதனுடைய பொருளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். அறம் செய்ய விரும்பு. எல்லாரும் அறம் செய்ய விரும்ப வேண்டும். ஆர்வது சினம். தனி மனிதனின் சினம் தலையை எட்டும் போது அந்த மனிதன் சினத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இயல்வது கரவே. ஒரு மனிதன் அவனுடைய ஒரு சினத்தை இழக்கும் போது அவன் பெரும் கோபம் அடைகின்றான். ஈவது விலைக்கோல்.
விளக்கேல்.
விளக்கேல். ஒரு மனிதனை அவன் வழியில் எப்பொழுதும் விட்டு விடாமல் நடந்து கொள்ள வேண்டும். உடையவது கரவேல். எப்பொழுதும் ஒரு மனிதன் அவனுடைய தன்னம்பிக்கையும் அவனுடைய முயற்சியையும் எப்பொழுதும் கைவிடாமல் நடந்து கொள்ள வேண்டும். ஊக்கமது கைவிடல். முயற்சியை எப்பொழுதும் கைவிடாமல் நடைமுறைப்படுத்த வேண்டும். என் எழுத்து இகழ்வே. கணித நூல்களையும் அறநூல்களையும் இலக்கிய நூல்களையும் எப்பொழுதும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஐயமிட்டு உண். எப்பொழுதும் நம் பிறருக்கு கொடுத்து உண்பது வேண்டும். ஒப்புரவு ஒழுங்கு. நம் உலக பொது அறிவை கற்று அதன் வழியில் நடக்க வேண்டும். நன்றி.